ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, வாழ்க்கையில் அடிக்கடி பிரச்சனைகளோ அவமானங்களோ போராட்டங்களோ வரும்போது நிறைய நேரம் நம்ம அதே இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நின்றுவோம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, அது அடுத்த லெவலுக்கு யோசிக்கணும் அப்படிங்கிற மனநிலை இல்லாமல் அந்த சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து போய் அப்படியே விழுந்து உடஞ்சி போனவங்களாக தான் நம்மளில் நிறைய பேர் காணப்படுறோம். ஆனால் வேதத்தில் ஒரு மனுஷன் இருக்கிறான், தாவீது அப்படிங்கிற மனுஷன். போரில் தன்னுடைய மனைவி பிள்ளைங்களெல்லாம் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க கூட இருக்கிற அந்த கூட இருக்கிறவங்களுடைய மனைவி ஆடு மாடுகள்னு எல்லாத்தையும் சிறைப்பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு எவ்வளோ பலன் இருந்துச்சோ அந்த அளவுக்கு ஆண்கள் எல்லாம் துக்கித்து அழுதாங்க. ஆனால் தாவீது மட்டும் என்ன பண்ணார் அப்படின்னா, தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார். அது மட்டும் இல்லை, அதே சூழ்நிலையில் உடஞ்சி போய் அழுது அதே இடத்துல நிற்காம அடுத்து நம்ம என்ன செய்ய போனோம் அப்படிங்கிறத கர்த்தர்கிட்ட கேட்டு அதற்கான பதிலை பெற்றுக்கொண்டார். அதை தான் வேதத்தில் சொல்லப்படுது. தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமோ, தொடர்ந்து பிடித்து அதை தொடர்ந்து அதை பிடிப்பேனோ அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் அவருக்கு பதிலாக சொல்கிறாரு, அந்த தண்டை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. ஆமாங்க, நம்மள நிறைய பேர் இதே மாதிரி தான் ஏதாவது ஒரு விஷயம் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல ஸ்டாப் ஆகி நிற்காம ஆண்டவர்கிட்ட அவருடைய சித்தத்தை கேட்டு அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கர்த்தரிடத்தில் கேட்டு அடுத்த காரியத்தை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாவீது எப்படி அந்த தண்டை பின்தொடர்ந்து தனக்குண்டான எல்லாத்தையும் திருப்பி கொண்டாங்களோ அது போல் நீங்களும் நீங்கள் இழந்து போனது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதத்தையும் நீங்கள் திருப்பிக் கொள்வீங்க. Thank you. God bless you.